அஸ்ஸலாமு அலைக்கும். அன்னை ஆயிஷா ரலி அவர்களின் வாழ்க்கை வரலாறை இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். இஸ்லாத்திற்காக பொருளாலும் உடல் உழைப்பாலும் அதிகம் அதிகம் தியாகம் செய்து அண்ணலாரின் உள்ளத்தில் நீங்கா இடம் பெற்றவர்கள் அபூபக்கர் ரலி அவர்கள். அபூபக்கர் ரலி அவர்களின் அன்பு மகள்தான் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை அடைந்த 4 வருடங்களுக்கு பின்னர் அபூபக்கர் ரலி உம்மு ரூமான் ரலி தம்பதியருக்கு ஆயிஷா ரலி அவர்கள் பிறந்தார்கள். அவர்களுக்கு 2 சகோதரர்கள், 2 சகோதரிகள். அவர்களில் அப்துர் ரஹ்மான் ரலி சொந்த சகோதரர் ஆவார். அஃப் பின் அல் ஹாரிஸ் என்பவர் பால்குடி சகோதரர் ஆவார். 2 சகோதரிகளும் அபூபக்கர் அலி அவர்களின் மற்ற மனைவியருக்கு பிறந்தவர்கள். அஸ்மா ரலி அவர்கள் குதைலா என்பவருக்கும் உம்மு குல்சும் ரலி ஹபீபா என்பவருக்கும் பிறந்தார்கள். தந்தை அபூபக்கர் அலி அவர்களை போன்றே ஆயிஷா அலி அவர்களும் அறிவு கூர்மையுள்ளவர்களாக திகழ்ந்தார்கள். அன்றைய அரபு நாட்டு நிலவரங்கள், கவிதைகள், பழமொழிகள், வம்சாவழி தொடர்கள் இவற்றை பற்றி அதிகம் அறிந்த பெண்ணாக திகழ்ந்தார்கள். அறிவு சுடர் ஆயிஷா அலி அவர்களை பற்றி தெரிந்திருந்த கவுலார் அலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆயிஷா அலி அவர்களை பற்றி கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். கதிஜா ரலி அவர்களை இழந்து 3 ஆண்டுகள் கழித்த நிலையில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட உஸ்மான் பின் மல்ஊன் ரலி அவர்களின் துணைவியார் கவுலா பின் ஹக்கீம் ரலி அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை திருமணம் செய்வது என்று வினவினார்கள். நீங்கள் விரும்பினால் கன்னியையோ விதவையோ திருமணம் செய்யலாம் என்று பதிலளித்தார். கன்னி யார், விதவை யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ்வின் படைப்பில் தங்களுக்கு அதிக விருப்பமுள்ள நபர் அபூபக்கர் அலி ஆவார். அவர்களின் மகள் ஆயிஷா கன்னி ஆவார். உங்கள் மார்க்கத்தை ஏற்று உங்களை பின்பற்றும் சவுதா பின் சம்ஆ ரலி அவர்கள் விதவையாவார் என்று கவுலார் அலி பதிலளித்தார். அவ்விருவரிடமும் என்னை பற்றி எடுத்து சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கவுலார் அலி அவர்கள் ஆயிஷா ரலி அவர்களின் தாயார் உம்மு ரூமான் ரலி அவர்களிடம் சென்று, அல்லாஹ் உங்களுக்கு அளப்பரிய நன்மையையும் அருளையும் கொடுத்துள்ளான் என்றார். என்ன விஷயம் என்று உம்மு ரூமான் ரலி வினவினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவை திருமணம் செய்ய எண்ணுகிறார் என்று பதிலளித்தார். உடனே உம்மு ரூமான் ரலி, அபூபக்கர் இப்போது வந்து விடுவார், அவரை எதிர்பாருங்கள் என்று கூறினார். அபூபக்கர் அலி வந்தபோது கவுலார் அலி அவர்கள் விஷயத்தை எடுத்து கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களது சகோதரர் மகள் திருமணம் புரிய ஏற்றவரா என்றார்கள். இதை கவுலார் அலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்த போது, இஸ்லாத்தை ஏற்றதன் மூலம்தான் அவருக்கும் அவர் எனக்கும் சகோதரர் ஆவோம், அவருடைய மகள் எனக்கு திருமணம் புரிய ஏற்றவர்தான் என்று கூறி அனுப்பினார்கள். இதை அபூபக்கர் அலியிடம் கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோது அபூபக்கர் அலி அவர்கள் ஆயிஷாவை திருமணம் முடித்து வைத்தார்கள். இந்த சம்பவம் அஹ்மத் 24587வது ஹதீஸில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்த போது ஆயிஷா ரலி அவர்களுக்கு வயது 6. கதிஜா ரலி அவர்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முதல் முதலில் திருமணம் முடித்த ஆயிஷா ரலி அவர்களைத்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரில் ஆயிஷா ரலி அவர்கள் மட்டுமே கன்னி பெண் ஆவார். அவர்களுக்கு ஆயிஷா ரலி மனைவியாக அமைவார் என்பதை அல்லாஹ் கனவின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உன்னை கனவில் கண்டேன், அப்போது ஒரு வானவர் உன்னை ஒரு பட்டு துணியால் போர்த்தி கொண்டு வந்து இவர்தான் உம் மனைவி என்றார். உன்னுடைய முகத்தில் உள்ள துணியை நான் அகற்றினேன், அப்போது நீ இருந்தாய். அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருந்தால் அப்படியே நடக்கும் என்று கூறிக்கொண்டேன் என்று என்னிடம் கூறினார்கள். புகாரி 5125 இந்த ஹதீஸை பார்க்கலாம். ஆயிஷா ரலி அவர்கள் உட்பட அனைத்து மனைவியர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 500 திர்ஹம் மகராக கொடுத்தார்கள் என்ற செய்தி முஸ்லிம் 2787வது ஹதீஸில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரில் நல்ல அழகுள்ளவர்களாக ஆயிஷா ரலி திகழ்ந்தார்கள். இதை பற்றி உமர் ரலி அவர்கள் தம் மகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்றொரு மனைவியுமான ஹப்சா ரலி அவர்களிடம் இவ்வாறு கூறினார்கள். என் அருமை மகளே, இப்பெண் ஆயிஷா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அதிக உரிமை எடுத்து நடப்பதைக் கண்டு நீ ஏமாந்து விடாதே. அவருடைய அழகின் மூலம் அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பு கொண்டுள்ளார்கள் என்று உமர் அலி கூறினார்கள். இச்செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய போது அவர்கள் புன்னகை பூத்தார்கள். இந்த ஹதீஸை புகாரி 5218 பார்க்கலாம். திருமணம் முடிந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனா ஹிஜ்ரத் செல்ல அல்லாஹ்வின் அனுமதி கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் அலி அவர்களும் நாடு துறந்து மதீனா சென்றார்கள். பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவிகளான ஆயிஷா ரலி, சவுதா ரலி மற்றும் குழந்தைகளை அழைத்து வர ஆள் அனுப்பினார்கள். ஆயிஷா ரலி தமது சகோதரர் அப்துர் ரஹ்மான் ரலி அவர்களுடன் மதீனா வந்தடைந்தார்கள். புதிய ஊருக்கு வந்ததால் அங்குள்ள தட்ப வெப்பநிலை அவர்களுக்கு ஒத்து வரவில்லை. அதனால் அவர்கள் கடும் காய்ச்சலில் அவதிப்பட்டார்கள். தலை முடிகளெல்லாம் உதிர்ந்தன. இதை புகாரி 3894வது ஹதீஸில் பார்க்கலாம். முஸ்லிம் அறிவிப்பில் ஒரு மாத காலம் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்கள் என்று கூடுதலாக இடம்பெற்றுள்ளது. நோயின் வேகம் தணிந்த போது தலைமுடி வளரத் தொடங்கியது. தோல் புஜம் வரை வளர்ந்த சமயத்தில் ஒரு நாள் ஆயிஷா ரலி தமது தோழிகளுடன் ஊஞ்சலில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களின் தாயார் உம்மு ரூமான் ரலி அவர்கள் அங்கு சென்று ஆயிஷா என்று சத்தமிட்டு அழைத்தார்கள். பின் தாயாரோடு சென்று ஆயிஷா ரலி அவர்களுக்கு தான் எதற்காக அழைத்து செல்லப்படுகிறோம் என்று தெரியாது. உம்மு ரூமான் ரலி அவர்கள் ஆயிஷா ரலியை ஒரு வீட்டின் முன் கொண்டு போய் நிறுத்தினார்கள். மூச்சிரைத்து நின்ற ஆயிஷா ரலி அவர்களின் தலையிலும் முகத்திலும் கொஞ்சம் தண்ணீரை எடுத்து தடவினார்கள். பின்னர் அவ்வீட்டிற்குள் அனுப்பி வைத்தார்கள். அங்கு சில அன்சாரி பெண்கள் இருந்தார்கள். அப்போது அவர்கள் நன்மையும் அருளும் உண்டாகட்டும், நற்பாக்கியம் பெற்றவராக வாருங்கள் என்று கூறினார்கள். அவர்கள் ஆயிஷா ரலியை அலங்கரித்தார்கள். முற்பகல் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தபோது ஆயிஷா ரலி அவர்கள் திடுக்கிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆயிஷா ரலி அவர்களை அன்சாரி பெண்கள் ஒப்படைத்தார்கள். அன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலி அவர்களுடன் உறவு கொண்டார்கள். அப்போது ஆயிஷா ரலி அவர்களின் வயது 9. இந்த ஹதீஸை புகாரி 3894வது ஹதீஸில் பார்க்கலாம். ஆயிஷா ரலி அவர்கள் திருமணம் முடித்த போது வயது 6ஆக இருந்ததால் அவர்கள் தமது தாயார் வீட்டில் இருந்தார்கள். அன்றைய அரபு பெண்கள் சுமார் 9 வயதில் பருவம் அடைந்து விடுவார்கள். ஆயிஷா ரலி அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷவ்வால் மாதத்தில் திருமணம் முடித்தார்கள். ஷவ்வால் மாதத்திலேயே உறவு கொண்டார்கள். முஸ்லிம் 2782வது ஹதீஸில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலி அவர்களை 6 வயதாக இருக்கும்போது திருமணம் செய்து கொண்டதாக கண்டோம். இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாமும் பருவமடையாத பெண்களை திருமணம் செய்யலாம் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலி அவர்களை திருமணம் செய்தது அன்றைய அரபு நாட்டு வழக்கத்தில் தான். பின்னர் திருமணம் தொடர்பான சட்டங்கள் இறைவனால் வழங்கப்பட்டு சிறுமிகளை திருமணம் செய்வது தடை செய்யப்பட்டு விட்டது. உங்களிடம் கடுமையான உடன்படிக்கை அவர்கள் எடுத்து நீங்கள் ஒருவர் மற்றொருவருடன் இரண்டர கலந்திருக்கும் நிலையில் எப்படி நீங்கள் அதை பிடுங்கிக் கொள்ள முடியும்? அல் குர்ஆன் 4:21 அல்லாஹ் கூறுகிறான். திருமணம் என்பது ஒரு பெண் ஆணிடம் எடுக்கும் உறுதியான உடன்படிக்கை என்று இவ்வசனம் கூறுகிறது. இரண்டு பேர் உடன்படிக்கை எடுக்கும் போது அது என்ன உடன்படிக்கை என்பது அந்த இருவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். சிறுமையாக இருந்தால் உடன்படிக்கை என்னவென்பது தெரியாது. எனவே சிறுமிகளை திருமணம் செய்வது இவ்வசனத்தின் மூலம் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை விளங்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்க்கை தொடங்கிய ஆயிஷா ரலி அவர்கள் சிறிய வயதுடையவர்களாக இருந்ததால் சிறு பிள்ளைகளின் விளையாட்டுகளும் இருந்தன. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கவில்லை. நான் பொம்மைகளை வைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னிலையில் விளையாடுவேன். என்னுடைய தோழிகளும் என்னோடு விளையாடுவார்கள். வெளியிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது தோழிகள் திரைக்கு பின்னால் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடன் விளையாட அவர்களை அனுப்பி வைப்பார்கள். ஆயிஷா ரலி அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி 6130. ஆயிஷா ரலி அவர்களின் வீடு மஸ்ஜிதுல் நபவி பள்ளிவாசலை ஒட்டியிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை பள்ளிவாசலில் இருந்து நீட்டும் போது ஆயிஷா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைவாரி விடுவார்கள். ஆயிஷா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலி மீது மிகவும் அன்பு செலுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆயிஷா ரலி எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை ஆயிஷா ரலி அவர்களே கூறுகிறார்கள். எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது மடியில் சாய்ந்து கொண்டு குர்ஆன் ஓதும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். புகாரி 297 7549 பார்க்கலாம். நான் மாதவிடாயுடன் இருக்கும் நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுடியை வாரி விடுவேன். புகாரி 295 296 பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் இர்திகாஃப் இருக்கும்போது தமது தலையை என் அறையில் பக்கம் நீட்டுவார்கள். மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் நிலையில் அதை நான் வாருவேன். நான் மாதவிடாயாக இருக்கும்போது தண்ணீர் அருந்துவேன். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி நான் வாய் வைத்த இடத்தில் வாய் வைத்து குடிப்பார்கள். நான் மாதவிடாயாக இருக்கும்போது இறைச்சியை கடிப்பேன். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி நான் வைத்து கடித்த இடத்தில் தாமும் வாய் வைத்து கடிப்பார்கள். முஸ்லிம் 505. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் குடும்பத்தினரின் வேலைகளை சேர்த்து செய்வார்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழ சென்று விடுவார்கள். புகாரி 6039. அபிசீனியா நாட்டு வீரர்கள் பள்ளியில் வீர விளையாட்டுகள் விளையாடும் போது என் அறை வாசலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மேலாடையால் என்னை மறைத்துக் கொண்ட நிலையில் நான் விளையாட்டை பார்த்து கொண்டிருப்பேன். புகாரி 454. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியாக இருக்கும் போது முத்தமிடுவார்களா என்று கேட்டபோது ஆயிஷா ரலி அவர்கள் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு ஆம் என்றார்கள். புகாரி 1928. நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே பாத்திரத்திலிருந்து குளிப்போம். அப்போது எங்கள் இருவரின் கைகளும் அந்த பாத்திரத்தில் மாறி மாறி செல்லும். புகாரி 261வது ஹதீஸில் பார்க்கலாம். நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து குளிப்போம். எனக்கு அவர்களுக்கு மத்தியில் ஒரு பாத்திரம் இருக்கும். அவர்கள் வேக வேகமாக தண்ணீரை அள்ளுவார்கள். நான் எனக்காக கொஞ்சம் விட்டு வையுங்கள், எனக்காக கொஞ்சம் விட்டு வையுங்கள் என்று கூறுவேன். முஸ்லீம் 537. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலி அவர்களும் எவ்வளவு அன்போடு வாழ்க்கை நடத்தினார்கள் என்பதை இந்த நபிமொழியில் நமக்கு உணர்த்துகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின்னர் நீண்ட காலம் வாழ்ந்து கிபி 673ஆம் ஆண்டு Ramadan பிறை 17 செவ்வாய் கிழமையன்று அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் மரணித்தார்.
Now, I brought you something warm. Thank you.